அப்படின்னாரு.
அடடா! ஆ. இப்ப எல்லாமே தினேஷுடைய தூண்டுதல், உந்துதல் தான் உங்களுக்கு.
ஆம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பெரிய விஷயம்.
இந்த புக்ல கூட பாத்தீங்கன்னா போட்டோ போட்டிருப்பேன். அது வந்து அவர் சொல்லியிருக்காரு, நாவல்ல இந்த மாதிரி போட்டோ போடக்கூடாது, முறை கிடையாதுட்டு.
ஆ. ம்.
அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை.
கண்டிப்பா. உதவி செஞ்சவங்க என்னை வந்து என்னை வந்து இந்த வழியில போ, உனக்கு படிப்பு வரலைனாலும் பரவாயில்ல, உன்னால் எழுத முடியும், படிக்க முடியும்னு உங்களை பெற்றவங்கள விட ஊக்கப்படுத்தினவர்னு சொல்லலாம் அவரை.
ஆ அப்படி அதனால வந்து சொன்னாரு, இந்த நாவல் எல்லாம் புக்கு போ, அதாவது மரியாதைக்கு பேர் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, போட்டோ எல்லாம் போட மாட்டேன், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
அவ ம். ம்.
என்னோட முதல் புக்கு நீங்க தான் எனக்கு வந்து குரு மாதிரி, ஸோ குருவோட போட்டோ நான் போட்டு தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வற்புறுத்தி போட்டேன்.
ஓகே, ஓகே, ஓகே. கண்டிப்பா. பெரிய விஷயம். நட்பை வந்து நீங்கள் மதிக்கிறது, அதான் நல்ல விஷயந்தான் அது. சரி, இப்போ வந்து அந்த நாவல் எழுதணுன்ற நோக்கம் இப்போ கொரோனாவால்.
ஆமா, அந்த சிறுகதை எழுதுன்னு சொன்னார் இல்லையா, அந்த சிறுகதை எழுதி நம்ம நண்பர்கிட்டலாம் காட்டினேன்.
ஆமாம். ம்.
அது கொ- கொரோனா அதுக்கப்புறம் அதிக பார்த்ததுனால அது வந்து போட்டி நடக்கலன்னு நினைக்கிறேன். நான் அனுப்பி வச்சாச்சு, அது போட்டி நடக்கல.
ஓகே, ஓகே. ம். இப்போ கு சிறுகதை போட்டியில் நீங்கள் வெற்றி பெற்றிருந்தால் பெருங்கதை எழுதியிருக்க மாட்டீங்க, சிறுகதை ஆசிரியராகவே போயிருப்பீங்க.
அதான் <laughs> இருக்கலாம் இருக்கலாம்,
அவங்க ஒருவேளை அந்த போட்டி நடக்காதனால இப்போ நாவல் எழுதுகிற அளவுக்கு உங்களை வந்து எல்லாமே உங்கள் வாழ்க்கையை அது போக்குக்கு கொண்டு போயிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்களாக எதுவும் பண்ணலை, அது போக்குக்கு நீங்கள் போயிருக்கீங்க.
ஆமா, வ-
பெரிய, அதாவது அதான் என்ன சொல்லுவாங்க, நதின்னுவாங்க. நதி போகிற போக்குக்கு போவோம், அது வரக்கூடியதெல்லாம் அடிச்சுக்கிட்டு போவோன்னுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் சரி, இந்த நாவலை வந்து நீங்கள் எழுதிட்டீங்க, முதின் முல்லை.
கண்டிப்பா.
இந்த நாவல் நீங்கள் இந்த தலைப்பு வைக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?